காவேரியோட வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வர பிரச்சனை, பயத்தில் இருக்கிற விஜய், இந்த மாதிரி இன்னைக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் வெண்ணிலா பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ காவேரி விஜயனுடைய காட்சிகள் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காவேரிக்கு அம்மா போட்டிருக்கிறது போல கதை வர ஆரம்பிச்சிருச்சு. இதனால் கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரே வீட்டில் காவேரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஜய் தங்கியிருந்த வீட்டுக்குள்ளே காவேரி தனியாக தங்கியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் காவேரியை பார்த்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. போனதும் காவேரிக்கு ஆறுதலாகவும் பாசத்தை காட்டுற விதமாகவும் பேசி கூடவே இருக்கிறாரு. அப்போது காவேரி வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிற பயம்தான் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய்க்கும் அதே பயம் வந்தப்போ காவேரி கிட்ட வெளிக்காட்டிக்காம அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வீட்டு ஓனரை விஜய் சந்திச்சு பேசும்போது அவங்களும் ப்ரெக்னென்ட் ஆனவங்களுக்கு அம்மா வரும்போது கொஞ்சம் ஆபத்து தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் பயந்து போன விஜய் டாக்டர் கிட்ட போயிட்டு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அப்போது விஜய் பயப்படுற அளவுக்கு தான் ஒரு சில விஷயங்களை டாக்டர் சொல்கிறாங்க. இருந்தாலும் காவேரி எதை பற்றியும் யோசிக்காம சந்தோஷமாகவும் துரு துருன்னு இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே விஜய் பயந்து போய் காவேரியோட பக்கத்திலே இருந்து நம்ம சந்தோஷமாக அவளை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் தெரியாமல் காவேரியோட தங்குறதுக்குமே தயாராகிட்டாரு. யார் என்ன சொன்னாலும் காவேரி வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் காவேரி அண்ட் விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்துக்குவாங்க. இதை தொடர்ந்து வெண்ணிலா பிரச்சனை என்னன்னு தெரியாமல் கேள்விக்குறியாவே இப்போ நிற்குது. இதனால் விஜய் அண்ட் காவேரிக்கு அதிக முக்கியத்துவமும் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.